ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சா சக்தியாகிய வள்ளியும் கிரியா சக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப்பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். கந்த புராணம் ஒன்று. சம்பவ காண்டம். அதில் நான்கு. யோகநாதனும் காமதேவனும். சிவபெருமான் நந்தி தேவரை நோக்கி, நந்திகேசா, இப்போது நான் இந்த சனகர் முதலான முனிவர்களுக்கு நலம் தரக்கூடிய மகத்தான ஞான ரகசியத்தை விளக்கிக் கூறப்போகிறேன். அச்சமயத்தில் என்னுடைய மாளிகைக்குள் மன்மதனைத் தவிர வேறு யாரையும் உள்ளே நுழைய விடாதே என்று கட்டளையிட்டார். நந்திதேவரும் தலைவருடைய ஆக்ஞையின்படி மாளிகையின் வாசற்படியில் போய் காவலனாக நின்று கொண்டார். அதன் பிறகு மகேஸ்வரன் முனிவர்களோடு தம் அந்தப்புரத்திற்குச் சென்று அங்கே வீராசனத்தில் அமர்ந்து கொண்டார். கிருபா சமுத்திரமான சிவபெருமான் சரியை, கிரியை, யோகம் என்பனவற்றை நன்றாக கற்றுணர்ந்த சனகாதி முனிவர்களுக்கு தட்சிணாமூர்த்தியாக இருந்து தம் பெருவிரல் நுனியை ஆள்காட்டி விரலில் மூன்றாவது கணுவில் பற்றி சின்முத்திரை குறிகாட்டி அதன் மூலமாகவே மௌனமாக ஞான மார்க்கத்தை உபதேசித்தார். அந்த சின்முத்திரையினால் முனிவர்களின் மனதில் இதுகாறும் ஏற்பட்டிருந்த சந்தேகங்கள் அனைத்தும் நீங்கி ஞான மார்க்கத்தை தெளிவாக புரிந்து கொண்டு அவர்கள் தன்யரானார்கள். புலித்தோலை ஆசானமாக கொண்டவரும் அஞ்ஞானம் என்ற அபஸ்மார ரோக தேவதையின் மீது தமது வலது காலை வைத்தவரும் அந்த வலது திருவடியின் மீது ஒளி வீசும் தமது இடது காலை தூக்கி வைத்தவரும் யோகப்பட்டமென்ற திருக்கோலத்தால் வனப்பு வாய்ந்தவரும் நான்முகன், தேவேந்திரன், மகாவிஷ்ணு, யோகீந்திரர்கள், தேவர்கள் முதலானவர்களால் கூட புரிந்து கொள்ள முடியாதவரும் சிவன் என்னும் திருப்பெயரை பெற்றவரும் தூய்மையான ஸ்படிகத்திற்கு நிகரானவரும் மூன்று விழிகளை உடையவரும் பிறை சூடிய பெம்மானும் தன்னுடைய சோபையினால் சூரியன், சந்திரன், அக்னி ஆகியவர்களுடன் கூடிய உலகத்தை ஒளி பொருந்தச் செய்கிறவருமான சர்வேஸ்வரனை ஜனகர் முதலான முனிவர்கள் கண்குளிர தரிசித்து மகிழ்ந்தார்கள். அச்சமயத்தில் சூரபத்மனால் கொடுமைப்படுத்தப்பட்டு அஞ்சி நடுங்கிய திக்குபாலகர்களும் பிரகஸ்பதியும் மற்றும் தேவர்கள் அனைவரும் சிவபெருமானைக் காண்பதற்காக கைலாய மலையை நோக்கி ஓடோடி வந்தார்கள். ஆனால் அங்கே அவர்கள் கண்ட காட்சி அவர்களுடைய எண்ணத்திற்கு நேர் விரோதமாக இருந்தது. பார்வதி தேவி தவம் புரியும் நிலையிலும் அவளுடைய நாரதரான பரமேஸ்வரன் சின்முத்திரையுடனும் தோற்றமளித்ததால் மன்மத பாணங்களுக்கு யாரும் இலக்காகவில்லை. உலகவாசிகள் அனைவருடைய உள்ளத்திலும் காம இச்சை தலை தூக்கவே இல்லை. அதனால் தேவர்கள் மனம் கலங்கினார்கள். இந்திரனுக்கு இந்திராணியின் மீதும், நான்முகனுக்கு கலைமகளிடமும், திருமாலுக்குத் திருமகள் மீதும் சிறிதும் ஆசையோ மோகமோ ஏற்படவே இல்லை. உலகத்திலுள்ள அசையும் பொருள் அசையாப் பொருட்கள் அனைத்துமே ஆசையற்றனவாகவே மாறிவிட்டன. ஆகையால் குழந்தை உற்பத்தி அடியோடு நின்று போய் அசுரர்களுடைய தொல்லைகள்தான் அதிகமாகிக் கொண்டே வந்தது. இம்மாதிரியான நிலை மாற்றங்கள் ஈஸ்வரனாகிய சிவபெருமானால்தான் நீக்கப்பட வேண்டும் என்று கருதித்தான் தேவர்கள் அனைவரும் கைலாயத்திற்கு வந்து கூடியிருந்தார்கள். ஆனால் அவர்கள் அங்கு வந்ததும் பயனில்லாமலேயே போய்விடும் போல் தோன்றியது. ஞான நிலையில் அமர்ந்திருக்கும் பரமசிவனிடம் அவர்கள் சொல்ல முடியாதபடி நந்தி தேவர் குறுக்கே நின்றார். தரிசனம் கிடைக்காமல் அவர்கள் மனம் வருந்தினார்கள். சூரபதுமன் முதலான அசுரர்களின் கொடுமைகளிலிருந்து உலகத்தையும் தங்களையும் பாதுகாத்துக் கொள்ளும் பொருட்டு தேவேந்திரன் மற்ற தேவர்கள் புடைசூழ கைலாய மலையிலேயே தங்கியிருந்து கடுந்தவம் புரியலானான். அவர்களோடு சேர்ந்து கொண்டு பஞ்சபாணனான மன்மதனும் தன் மனைவியான ரதிதேவியிடம் சிறிதும் காதல் ஏற்படாததாலும் தன் காமத் தொழிலை உலகில் சரிவர நடத்தி வர முடியாத நிலையிலும் தவக்கோலம் பூண்டு சித்தத்தை சிவன் மீதே வைத்து உறுதியான மனதோடு நூறு ஆண்டுகள் தவம் புரிந்து வந்தான். ஆனால் பிரம்மாவின் மைந்தர்களான சனகாதி முனிவர்களின் மனதிலிருந்த அஞ்ஞானத்தைப் போக்கி அவர்களுக்கு ஞான மார்க்கத்தை பரமேஸ்வரன் உபதேசித்தாரே தவிர தேவர்களின் நிலையை பார்க்கவில்லை. எனவே அமரர்கள் அரும்பெரும் தவம் இயற்றியும் பயனின்றி வீண் கஷ்டமே அடைந்தார்கள். பிறகு தேவர்கள் அனைவரும் தங்கள் தவங்களிலிருந்து விடுபட்டு சிவபெருமானின் மாளிகை வாசலில் காவலாக அமர்ந்திருந்த சாலங்காயனரின் மகனான நந்திகேசரை நாடினார்கள். அவரை வணங்கி பரமசிவனை உள்ளே சென்று பார்ப்பதற்கு அனுமதி கேட்டார்கள். ஆனால் மகேஸ்வரனுடைய ஆக்ஞைக்கு கட்டுப்பட்டிருந்த நந்திதேவர் அவர்களுடைய கோரிக்கைக்குச் சிறிதும் செவி சாய்க்கவே இல்லை. நீங்கள் ஈஸ்வரனை பார்க்க முடியாத நிலையில் இருப்பதோடு இந்த சமயம் இந்த கைலாய மலையிலேயே நீங்கள் தங்கியிருக்கவும் கூடாது. ஆகையால் நீங்கள் அனைவரும் உடனே இவ்விடத்தை விட்டு திரும்பிச் சென்று விடுங்கள் என்று அவர் தீர்மானமாக கூறிவிட்டார். அதனால் மனம் வாடிய தேவர்கள் அங்கிருந்து பிரம்மலோகத்திற்கு சென்றார்கள். அங்கு சிருஷ்டிகர்த்தாவான பிரம்மாவை தரிசித்து அவர் மூலமாகவாவது தங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றிக் கொள்ள முயலலாம் என்று அவர்கள் தீர்மானித்தார்கள். எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர், கேட்போர், நினைப்போர் யாவரும் பசு, பத்தினி, உறவினர், புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வை வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.